நிறைய அம்மாக்கள் நிக்கிறாங்க. அந்த அம்மாக்களை தினம் வர அம்மாக்கள், நான் எப்பவும் போற அம்மா. இந்த அம்மாக்கள்லாம் பேசிக்குது, எல்லாம் ஒரே கிளாஸ் பிள்ளையோட அம்மா. ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை கேக்குது, சாப்டர் செவன்ல ஃபைவ் சிக்கு என்னப்பா ஆன்சர்னு. எனக்கு பகீர்னு. ஃபைவ் சிக்கு என்ன ஆன்சர்னு எனக்கு தெரியாது. அது இல்லை, சாப்டர் செவனே எதுன்னு எனக்கு தெரியாது. சில அம்மாக்கள் பிள்ளைகளோடு சேர்ந்தே படிக்கிறாங்க. இப்போ அவங்க பிளஸ் டூ படிக்கிறப்போ அப்படி படிச்சிருந்தா அவங்க ஸ்டேட் ரேங்கே வந்திருப்பாங்க. அப்பெல்லாம் படிக்காம பிள்ளை படிக்கிறப்ப சேர்ந்து சேர்ந்து படிக்குது. ஒரு நாள் எங்க அலுவலகத்துல ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பினா, இன்னைக்கு தான் பிளஸ் டூல என் பொண்ணுக்கு கெமிஸ்ட்ரி பிராக்டிகல்ஸ், அவளுக்கு என்ன சால்ட் வந்ததோ இந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. நாங்க புதுசா ஒரு வீட்டுக்கு போனோம், பக்கத்து வீட்டுல ஒரே சத்தம். என்னடா ரமேஷ் இப்படி பண்ணிட்டியேடா, இவன் தலையில கல்லு தூக்கி போட்டுட்டியேடா, நான் எதிர்பார்க்கவே இல்லையேடா, என்னடா மார்க் இப்படி கத்து கத்து கத்துது ஒரு அம்மா. நான் கூட நினைச்சேன் பிளஸ் டூல கம்மியா வாங்கிட்டாங்க. கடைசியில பார்த்தா தெரிஞ்சது ரமேஷ் எல்கேஜியில தான் படிக்கிறான். பக்கத்து சீட்ல இருக்கிற சுரேஷோட ஒரு மார்க் கம்மியா வாங்கியிருக்கான். அதுக்கு அந்த அம்மா. இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றதெல்லாம். இப்போ பையன் மார்க் வாங்குறான், பொண்ணு மார்க் வாங்குறா, என்ன சந்தோஷம், போனஸ் மாதிரி இருக்கு நல்ல மார்க் வாங்கினா. நமக்கு குலை நடுங்க நாம் பிரார்த்தனை செய்வது நல்ல மார்க் வாங்கணும், ஃபர்ஸ்டா வரணும், ஸ்கூல் பியூப்பிள் லீடரா செலக்ட் ஆகணும், அதெல்லாம் கிடையாது. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம என் புள்ள பொழைச்சுக்கணுமேடா சாமின்ற ஒரு பிரார்த்தனை தான் இன்றைக்கு பெற்றோர்களிடம் இருக்கிறது. அவங்க வைக்கிற பேர்களே ரொம்ப அழகா இருந்தது. எல்லா ஸ்கூல்ஸ்லயுமே ஸ்போர்ட்ஸுக்கு ரெண்டு மூணு கிளப் இருக்கும். பெரும்பாலும் ஒன்னு ப்ளூ, ஒன்னு ரெட்டு, ஒன்னு எல்லோ, அப்படித்தான் பேர் வைப்பாங்க. இவங்க என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா? வஉசி குழுன்னு வச்சிருக்காங்க. அப்புறம் கட்டபொம்மன், யாரெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க. கட்டபொம்மனிலிருந்து வஉசியிலிருந்து நேதாஜி வரை குழுக்களுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கிளப்பையும் திருவள்ளுவர் தமிழ் அமைப்பு, Tagore English club, Ramanujan math club, C V Raman science club, Rajaraja Cholan history club, அப்படிதானே? இந்த ஐந்து பேர்களையும் தேர்ந்தெடுத்ததற்காகவே இந்த பள்ளி ஆசிரியர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளவு அழகா தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. எல்லாவற்றையும் விட எனக்கு பெரும் மகிழ்ச்சி தந்த ஒரு விஷயம் இந்த மேடையிலே நடந்தது. வழக்கமாக வருகிறவர்களை வரவேற்கிறவர்கள் என்ன சொல்லுவார்கள்னா, அவங்க வந்திருக்காங்க வணக்கம், இவங்க வந்திருக்காங்க வணக்கம், அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேல நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா இங்கே வரவேற்புரை நல்கிய ஞான தீபன், டாக்டர் ஞான தீபன் அவர் பேசுகிற போது உண்மையிலேயே நான் கண் கலங்கி விட்டேன். ஒரு வரவேற்புரையை கேட்டு நான் கண் கலங்கியது வரலாற்றிலேயே இதுதான். சில பேருக்கு தாங்க அப்படி பேர் அமையும். ஞான தீபன் அந்த தம்பிக்கு அமைந்த பேர் அவ்வளவு பொருத்தமான ஒரு பேர். ஞானம் இருக்கிறத சந்தேகம் இல்லை, ஏன்னா தம்பியே டாக்டரா இருக்காங்க. தீபன் பேர் வச்சிருக்காங்க. ஒரு தீபத்தினுடைய மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஒளி தருவது மாத்திரம் அல்ல, ஒரு தீபம் பல்லாயிரக்கணக்கான தீபங்களை ஏற்ற முடியும். அப்படித்தான் அந்த தம்பியும் வருங்காலத்தில் இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். தம்பி பேசினதுல வந்து சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. நாங்க பல பேருடைய பேச்சை கேட்கிறோம் தானே, ஒவ்வொரு பேச்சுக்கும் அழுதுட்டு இருந்தா நாங்க என்னைக்கு அப்புறம் அழுகையை தொடச்சிட்டு பேசுறது. அப்படிலாம் நாங்க எமோஷனலா ஆக மாட்டோம். சில பேர் நான் பேசுறப்போ சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப எமோஷனலா பேசுறீங்களே, இப்பதானே உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இப்பதானே சரியா வந்திருக்கீங்க, எமோஷனை குறைங்கன்னு. அவ்வளவுலாம் எமோஷன் இருக்காது, இருக்கிற மாதிரி ஒரு பாவல, அவ்வளவுதான். அவ்வளோலாம் எமோட் பண்ணிட்டா பேசவே முடியாது. அது இமோஷனலா இருக்கிற மாதிரி ஒரு பாவனை. ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே நான் கண் கலங்கினேன். ஏன்னா அந்த தம்பி ஒண்ணு சொன்னாரு, அவர் வயசுல சிறியவர் தான், ஆனா சிறியவர்கள் கூட வாழ்த்தலாம். வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம், அதெல்லாம் நம்பாதீங்க. வாழ்த்துவதற்கு எந்த வயது இருந்தாலும் வாழ்த்த முடியும். ஒரு பட்டிமன்றம் என்றால் அதிலே அசலும் இருக்கிறது நகலும் இருக்கிறதுன்னு அவர் சொன்னார் பாருங்க. இது ஆயிரத்தில் ஒரு வார்த்தை. அப்புறமா ஒண்ணு சொன்னாரு, நீங்களா என்னங்க கவனிச்சீங்களா இல்லையாங்க? அவர் என்ன சொன்னார்னா, முதல்ல அசல் வரும், அதுக்கு பிறகு பல நகல்கள் வரும். இந்த பல நகல்கள் வருகிற போது சில சமயம் அசலையே மறைக்கிற அளவுக்கு நகல் இருக்கும். இல்லைன்னா அந்த அசல் வந்து இரலவெண்ட் ஆகி நகல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் முப்பது ஆண்டுகளாக அசல் மாத்திரமே கோலோச்சி வருகிற பட்டிமன்றத்தை சாலமன் பாப்பையா அவர்களினுடைய குழு அமைத்திருக்கிறதுன்னு அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சது, பல நாளா மனசுல இருந்தது, அதை நாமே சொல்ல முடியாது. இன்னொருவர் மிகச்சரியாக அதை சொல்லுகிற போது நமக்கு அது இமோஷனலா கனெக்ட் ஆ அந்த தம்பி பேசுறப்போ எனக்கு அப்படிதான் இருந்தது. எங்க ஐயாவும் ராஜா சாரும் நானுமா இருக்கிற எங்க பட்டிமன்றம் என்றென்றைக்கும் அப்படியே இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னதை ஒரு பிரார்த்தனையாகவும் ஒரு வாழ்த்தாகவும் நான் எடுத்துக்கொண்டு அந்த தம்பிக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா ஒரு கலைஞனுடைய ஆசை என்னன்னா, நான் மாத்திரமே மேடையில இருக்கணும்ன்றது கிடையாது. எங்க நடுவர் எங்களை அப்படி பழக்கவும் இல்லை. புது பேச்சாளர்கள் நிறைய வரணும். ஒரு பேச்சாளருக்கு என்ன விருப்பம் இருக்குன்னா, நிறைய பேர் வரணும்னு விரும்புறவங்க தான் நல்ல பேச்சாளர்கள். எங்க நடுவர் அப்படித்தான் எங்களெல்லாம் பழக்கப்படுத்திருக்காரு. அவருக்கு மாத்திரம் கைத்தட்டல் கிடைக்கணும்னு அவர் ஒரு நாளும் நினைக்க மாட்டார். மொத்த பட்டிமன்றத்துல பேசுற ஒவ்வொருவருக்கும் கைத்தட்டல் கிடைக்கணும்னு தான் அவர் நினைப்பார். ஆனா என்ன பிரச்சனைனா, சில சமயம் சில பட்டிமன்றங்களை பார்க்கிற போது எங்களுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இப்ப பட்டிமன்றத்துல டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க. ஒரு பட்டிமன்றத்துல பேசுற அம்மா வந்து நடுவரை பார்த்து போயா பொக்காங்குது. இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்க மேடையில நீங்க கேட்கவே முடியாது. இந்த மேடையில கூட சொல்லக்கூடாத வார்த்தை. ஆனா இதெல்லாம் பேசுறாங்கன்றதுக்காக நான் சொல்றேன். சில பேர் டான்ஸ் ஆடுறாங்க, என்னென்னவோ செய்யறாங்க. அப்ப எங்களுக்கே கவலையா இருக்கு. சில சமயம் நகல்களினுடைய வெளிச்சம் அசலின் வெளிச்சத்தை அழித்து விடுமோ என்று எங்க மனசுலேயே ஒரு சின்ன கவலை வந்திருக்கிற இந்த நேரத்தில் அதை நான் அந்த தம்பிட்ட நான் ஒன்றும் ஷேர் பண்ணல, இப்பதான் நான் அவரை பார்க்கிறேன். மிகச்சரியாக அதை பற்றி பேசி என்னதான் இருந்தாலும் நல்ல வார்த்தைகளை கேட்க மக்கள் என்றைக்கும் தயாரா இருப்பார்கள் என்ற நம்பிக்கையை எனக்கு கொடுத்த அந்த தம்பியை நான் மனமாற பாராட்டுகிறேன். இங்க ஒரு பாப்பா ரொம்ப அழகா ஹெல்ப் பண்ணிச்சு பாருங்க, பரிசெல்லாம் கொடுக்கறதுக்கு. நல்ல சிரிச்ச முகத்தோட நல்லா ட்ரெயின் பண்ணிருக்காங்க, நல்லா கைத்தட்டுங்க. அதே மாதிரி எம்சி பண்றவங்களும் ரொம்ப நல்லா, ஒரு பள்ளி நல்லா நடக்கிறதுன்றதுக்கு இதெல்லாம் சில அறிகுறிகள்ங்க. ஆனா இங்க பரிசுகள் வழங்கியவரை, அது ஆசிரியர்களாகட்டும் மாணவர்களாகட்டும், மிகச்சரியாக வந்தார்கள். பரிசு வாங்கிய மாணவர்களும் முகத்தில் ஒரு புன்னகையோடு வந்து நன்றின்னு சொல்லிட்டு போனாங்க. அதெல்லாம் பள்ளி சொல்லி கொடுத்தால்தான் வரும். இங்க வாசல்ல வர்ற போது சந்தன குங்குமம் பன்னீர் தெளித்த குழந்தைகள் கூட welcome to our ஸ்கூல்னு அன்பா சொல்லி வரவேற்றால சொல்லி கொடுத்ததான் பிள்ளைகளுக்கு தெரியும். அதனால ஒரு பள்ளி சிறப்பாக நடக்கிறது என்பதற்கு இதெல்லாம் அறிகுறிகள். இப்ப என் கதைக்கு வரேன் திரும்ப. நான் போய் கேட்டேன்னு சொல்லி ரொம்ப கேட்டேன்னு கடைசியில ஒரு டான்ஸ்ல என்னை சேர்த்துட்டாங்க. உடனே நான் ஆடின ஆட்டம் இருக்கேன், வீட்டுக்கு போய் எங்க அம்மாட்ட பச்சை கலர் பட்டு பாவாடை, அதுக்கான சட்டை, அப்புறம் சௌரி, அதுக்கப்புறமா ப்ளூ வளையல் தான் எனக்கு வேணும் எல்லாம் சொல்லி எங்க அம்மா பாவம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா ப்ளூ வளையலுக்கு பதிலாக சிவப்பு வளையல வாங்கிட்டாங்க. நான் ஒத்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்க? எங்க மிஸ் டான்ஸ்ல இருந்து எடுத்துருவாங்க, திரும்ப போய் மாத்திட்டு வா. எங்க அம்மா பாவம் அந்த கடைக்கு போய், அப்பெல்லாம் இப்ப அமேசான் மாதிரி ரிட்டர்ன் பாலிசி எல்லாம் இருக்கிறதுக்கு அப்பெல்லாம் கடையில மாத்த மாட்டாங்க. அவங்கிட்ட கெஞ்சி கூத்தாடி, வீட்லயும் காசெல்லாம் ரொம்ப கிடையாது, ஐயோ தயவு செஞ்சு ப்ளூ வளையல கொடுப்பான்னு கேட்டு வாங்கி அந்த முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நாள் வந்தது. எங்க ஸ்கூல்ல ஆனுவல் டே, அது ஒரு அரசு பள்ளி. அது எங்க தெருவே வந்திருக்கு. எங்க அம்மா அப்பா வர்றதுல ஒரு நியாயம் இருக்கு. பக்கத்து வீட்டு ஆயா, எதிர் வீட்டு நாய் எல்லாம் வந்துருச்சு ஸ்கூலுக்கு. அத்தனையும் வந்து உட்காந்துருக்கு. ஒவ்வொரு டான்ஸா முடியுது, எல்லாரும் எங்க அம்மா கேட்கறாங்க, பாரதி எப்போ வருவா? இதோ அடுத்ததுல வரும், பாரதி எப்போ வருவா? கடைசி ஒவ்வொன்றா போகுது, நான் வரவே இல்லை. கடைசி ப்ரோக்ராம் ராமாயணம், இதுல வந்துருவான்னு எங்க அம்மா சொன்னாங்க. ராமர் பிறந்தாரு, வளர்ந்தாரு, அப்புறம் விஸ்வாமித்திரர் அவரை கூட்டிட்டு போனாரு, அப்புறம் கல்யாணம் ஆச்சு, காட்டுக்கு போனாரு, ராவணனையும் ஜெயிச்சிட்டாரு. அது மட்டும் நான் வரல. இப்ப பட்டாபிஷேகமே வந்துருச்சு, அப்பதான் நான் வந்தேன். ராமரும் சீதையும் உட்கார்ந்து பட்டாபிஷேகம் நடக்கிற போது முக்கியமான ரோல் எனக்கு தான். பக்கத்துல யாரு விசிறி வீசினது? இந்த விசிறி வீசுறதுக்கு தான் ப்ளூ வளையல் தான் வேணும், ரெட்டு வளையல். ஆனா அந்த பருவத்துல இருந்த மகிழ்ச்சி என்னன்னா, எனக்கு முக்கியமான ரோல் ஏன் கொடுக்கலன்னு கேட்க தெரியாது குழந்தைகளுக்கு. நான் அதுல இருக்கேன்ற அந்த ஒரு மகிழ்ச்சியே பிள்ளைகளுக்கு போதுமானது. டீச்சர் கூப்பிட்டு பிளாக் போர்டை தொடர்ந்து சொன்னா கூட பரம சந்தோஷமா இருக்கும். எங்க டீச்சர்லாம், இப்ப இருக்கிற டீச்சர்லாம் அதெல்லாம் பார்த்து சொல்லி பண்ணிடாதீங்க. எங்க டீச்சர்லாம் என்னை கூப்பிட்டு, ஏய் போய் மரத்துல இருந்து ஒரு குச்சியை உடைச்சிட்டு வாமா, போட்டு சந்தோஷமா வேகமா போய் குச்சியை உடைச்சிட்டு வரும். அப்புறம் தான் தெரியும் என்னை அடிக்கிறதுக்காக தான் அதை உடைச்சிட்டு வருது. நீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க, கனவு கூட காணக்கூடாது. ஒரு டீச்சர் கையை ஒசத்திச்சு, பையன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, கையெல்லாம் தூக்காதீங்க டீச்சர், நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்கன்னு. அதனாலதான் நான் சொன்னேன், ஆசிரியர்களா இருப்பது இந்த சூழலில் ரொம்ப கஷ்டம். இந்த ஆசிரியர்களுக்கு அதுவும் சென்டம் வாங்க வச்சிருக்கீங்க. பயாலஜில ஒரு மிஸ் சென்டம் வாங்க வச்சிருக்கு, எப்படித்தான் செய்யறீங்களோ? எக்கனாமிக்ஸ்ல சென்டம் வாங்க வச்சிருக்கு. அடுத்த முறை ஆண்டு விழா நடக்கிற போது தமிழ் இங்கிலீஷ்ல எல்லாம் கூட சென்டம் வாங்க வச்சிருவாங்க. அல்ல, இந்த பள்ளி ஆசிரியர்களை ஏன் ஊக்குவிக்கிறது என்றால், ஆசிரியர்களை ஊக்குவிக்கிற போதுதான் பிள்ளைகள் ஊக்கம் பெறுகிறார்கள். அதை செய்கிற இந்த பள்ளிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். உங்களுடைய தாளாளர் பேசுற போது சொன்னாரு, ரெண்டு விஷயம் நான் இங்க கவனிச்சேன். இங்க கவனிச்ச விஷயத்துல தான் நான் இப்ப பேசிக்கிட்டே வரேன். ரெண்டு விஷயம் சொன்னாரு. ஒன்று, சில வீடுகள்ல ஃபீஸ் கட்ட முடியாது, கஷ்டம் இருக்கும். அதுவும் கொரோனா சமயத்துல நிறைய பார்த்துருப்பாங்க. அவங்க கட்ட முடியாதுன்னாக்க கட்டிடுங்க கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு பிளஸ் டூ மட்டும் அந்த பிள்ளைய கொண்டு வந்து பரீட்சை எழுத வைப்போமே தவிர பள்ளியிலிருந்து நிறுத்த மாட்டோம் என்று சொன்னார். இப்ப மகாகவி பாரதியினுடைய கவிதை ஒன்று நினைவுக்கு வந்த, அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று மகாகவி பாரதி சொன்னார்.
அப்போ அதுக்குன்னு எல்லா பெற்றோரும் ஃபீஸ் கட்டாம இருந்துடாதீங்க, பள்ளியை நடத்த முடியாது. உண்மையிலேயே ஒரு வீட்டுல பிரச்சனைனாலும் அந்த பிள்ளையை விட்டுவிடக்கூடாது என்று நினைக்கிற ஒரு நிர்வாகம், ஒரு பள்ளி தாளாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார். அதனால் இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு என்னுடைய வாழ்த்து. அந்த பிள்ளைகளை அதற்கு பிறகு மருத்துவக் கல்லூரிக்கு கூட படிக்க வைக்க நாங்கள் உதவுகிறோம் என்று அவர் சொன்னார். அது ஒரு நல்ல முயற்சி, அதை பாராட்டுகிறேன். ரெண்டாவதா ஒண்ணு கவனிச்சேன், அவங்க ஜெயஸ்ரீ மேடமும் இருக்காங்க, இருந்தாலும் இதை நான் சொல்றேன். நிறைய பள்ளிக்கு நான் போயிருக்கேன். என் வாழ்க்கையிலே முதன்முறையாக ஒரு ப ஒரு பள்ளியினுடைய வாசலில் மது அருந்து விட்டு வருகிறவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு போர்டு வச்ச ஒரே பள்ளி இந்த பள்ளி. அந்த போர்டை ஏன் வச்சாங்கல்ல எனக்கு தெரியாது, நான் இந்த பகுதியில் வசிக்கிற இல்லை. ஆனா என்னால புரிஞ்சுக்க முடியும் தானே, அப்படிதானேங்க? பெற்றோர்களா இருக்கிற நமக்கெல்லாம் குடல் நடுங்க நாம் எதற்கு பிரார்த்திக்கிறோம்? கொஞ்சம் சீரியஸா பேசிடலாம், நான் இவ்வளவு நேரம் தமாஷா ஜாலியா பேசிட்டோம். குடல் நடுங்க எதற்கு பிரார்த்திக்கிறோம்? ஒரு தலைமுறையில நமக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி கூட அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருப்பாங்க? என்னுடைய பிள்ளைகள் இப்ப காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகிற வயசுல இருக்காங்க. ஆனா என்னுடைய பிள்ளைகள் குட்டி குட்டி பிள்ளையா இருந்த போது சில சமயம் தான் நான் ஸ்கூலுக்கு போய் அவங்கள கூட்டிட்டு வர முடியும். ஏன்னா எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் நான் ஸ்கூல் வாசல்ல நிக்கிற போது பிள்ளைங்க ஓடி வரும். அது வாசல்ல நிக்கிற பெற்றோர்களுக்கு, அதை அம்மாக்களுக்கு பெரும்பாலும், அப்பாக்கள் நிறைய வர முடியாது, அம்மாக்கள் நிறைய வருவாங்க, இல்ல தாத்தா பாட்டி வருவாங்க. அவங்களுக்கு அதை விட மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது. காலையில நல்ல ரெண்டு சடை போட்டு ரிப்பனை வச்சு, இல்லாட்டாக்கா அந்த பிள்ளைக்கு நல்ல தலையை சீவி ஷர்ட் எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருப்பீங்க. திரும்பி வரப்போது அழுக்கு பண்டாரமா வருவான். பெரும்பாலும் டிஃபன் பாக்ஸை தொலைச்சிருப்பான், அப்படிதானே? வாட்டர் பாட்டில தொலைக்காத பிள்ளை சரித்திரத்திலேயே கிடையாது. பென்சில் பேனா எல்லாம் அங்கங்க போட்டுட்டு வருவான். சிலதெல்லாம் புக்கை பையையே வச்சுட்டு வெளில ஓடி வந்துடும். ஆனா வெளியில ஓடி வர பிள்ளையை பார்ப்பது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு நாள் நான் போய் நிக்கிறேன் என் பொண்ணை கூட்டிட்டு வரதுக்காக. இன்னும் ஸ்கூல் பெல் அடிக்கல, நிறைய அம்மாக்கள் நிக்கிறாங்க. அந்த அம்மாக்கள் தினம் வர அம்மாக்கள், நான் எப்பவும் போற அம்மா. இந்த அம்மாக்கள்லாம் பேசிக்குது, எல்லாம் ஒரே கிளாஸ் பிள்ளையோட அம்மா. ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை கேக்குது, சாப்டர் செவன்ல ஃபைவ் சிக்கு என்னப்பா ஆன்சர்னு. எனக்கு பகீர்னது. ஃபைவ் சிக்கு என்ன ஆன்சர்னு எனக்கு தெரியாது. அது இல்லை, சாப்டர் செவனே எதுன்னு எனக்கு தெரியாது. சில அம்மாக்கள் பிள்ளைகளோடு சேர்ந்தே படிக்கிறாங்க. இப்போ அவங்க பிளஸ் டூ படிக்கிறப்போ அப்படி படிச்சிருந்தா அவங்க ஸ்டேட் ரேங்கே வந்திருப்பாங்க. அப்பெல்லாம் படிக்காம பிள்ளை படிக்கிறப்ப சேர்ந்து சேர்ந்து படிக்குது. ஒரு நாள் எங்க அலுவலகத்துல ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பினா, இன்னைக்கு தான் பிளஸ் டூல என் பொண்ணுக்கு கெமிஸ்ட்ரி பிராக்டிகல்ஸ், அவளுக்கு என்ன சால்ட் வந்ததோ இந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
நாங்க புதுசா ஒரு வீட்டுக்கு போனா பக்கத்து வீட்டுல ஒரே சத்தம். என்னடா ரமேஷ் இப்படி பண்ணிட்டியேடா, இவன் தலையில கல்லு தூக்கி போட்டுட்டியேடா, நான் எதிர்பார்க்கவே இல்லையேடா, என்னடா மார்க் இப்படி கத்து கத்துன்னு கத்துது ஒரு அம்மா. நான் கூட நினைச்சேன் பிளஸ் டூல கம்மியா வாங்கிட்டாங்க. கடைசியில பார்த்தா தெரிஞ்சது ரமேஷ் எல்கேஜியில தான் படிக்கிறான். பக்கத்து சீட்ல இருக்கிற சுரேஷோட ஒரு மார்க் கம்மியா வாங்கியிருக்கான். அதுக்கு அந்த அம்மா. இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றதெல்லாம். இப்போ பையன் மார்க் வாங்குறான், பொண்ணு மார்க் வாங்குறா, என்ன சந்தோஷம், போனஸ் மாதிரி இருக்கு நல்ல மார்க் வாங்கினா. நமக்கு குலை நடுங்க நாம் பிரார்த்தனை செய்வது நல்ல மார்க் வாங்கணும், ஃபர்ஸ்டா வரணும், ஸ்கூல் பியூப்பிள் லீடரா செலக்ட் ஆகணும், அதெல்லாம் கிடையாது. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம என் புள்ள பொழைச்சுக்கணுமேடா சாமின்ற ஒரு பிரார்த்தனை தான் இன்றைக்கு பெற்றோர்களிடம் இருக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் வெளியில இருக்கிற போர்டு. நல்லா இருந்தா ரொம்ப மகிழ்ச்சி, படிக்கலையா நீ படிக்கலன்னா கூட பரவாயில்லடா சாமி, கெட்ட வழிக்கு நீ போகாம இருந்தா எனக்கு அதுவே புண்ணியண்டான்ற லெவலுக்கு பெற்றோர்கள் இன்றைக்கு வந்து விட்டீர்களா இல்லையா? அப்போ சமீபத்துல நான் இப்போ பெரும்பாலும் இந்த சினிமாவை பத்திலாம் பேசுறது இல்லைங்க. ஏன்னா இப்ப என்ன பேசினாலும் இந்த மாதிரி கேமரா பிடிச்சிட்டு ரெண்டு பேர் நிக்கிறாங்க. உடனேயே ஒரு தம்ப்நெயில் போட்டு அவர் போட்டுறாங்க. நம்ம சொல்லியிருக்கவே மாட்டோம், இந்த தம்பி அப்படி செய்ய மாட்டார், நல்ல தம்பி இவரு. ஆனா ஒரு தம்ப்நெயில் போட்டு எவ எவனோ நம்ம பேச்ச வச்சு வாழறான், நாம தான் வாழ முடியல. ஒரு தம்ப்நெயில் போட்டோன்னா கீழே ஐம்பது பேர் நம்மளை திட்டுறான். அதனால நான் பெரும்பாலும் அதெல்லாம் பேசுறது இல்லை. ஆனா சில சமயம் ஒரு படம் வந்திருக்கு, நான் பேரே சொல்லலை, புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குங்க. ஒரு பொம்பளை பிள்ளை எப்படிலாம் கெட்டு போக முடியும்னு ஒரு படம் வந்திருக்கு. ஒருத்தருமே பார்க்கலையா டீச்சர் கூட. என்னங்க கும்மிடி பூண்டிக்காரங்க இவ்வளவு நல்லவர்களாக இருக்கிறீர்கள்? அப்போ ஒரு பொறுப்பு இருக்குல்ல ஒரு படைப்பாளிக்கு. உங்க வீட்டுல ஒரு பிள்ளை இருக்குல்ல, அப்படி நீ அந்த பிள்ளை அப்படி போனா நீ ஒத்துப்பியா? நீ பெற்றோர்களா இருந்து அதை பாருங்க. அப்பா அம்மா ஒன்று சொல்ற போது நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன், நீ ரொம்ப சொன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்ற வசனம் ஒரு படத்துல வந்ததுன்னா அந்த வசனத்தை நம்முடைய குழந்தைகள் நம்முடைய வீடுகளில் சொல்வதற்கு எவ்வளவு காலம் ஆகும்?
கண்ணிற் கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது புண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற் கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண். கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃபின்றேற் புண்ணென் றுணரப்படும் முயூவ விளக்க உரை. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலமாவது கண்ணோட்டம் என்னும் பண்பே, அது இல்லையானால் புண் என்று உணரப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் கண்ணிற்கு அணியும் நகை கண்ணோட்டமே, அந்த நகை மட்டும் இல்லை என்றால் அது பூண் என்று பெரியோரால் அறியப்படும். கலைஞர் விளக்க உரை. கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும், இல்லையானால் அது கண் அல்ல, புண்.